ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருக்கிற சந்ததியைத்தான் இன்றைக்கி உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் என்ன செய்யக்கூடாது? இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் செவி கொடுக்க. பாட்டு நல்லா இருக்குது, நல்ல ஃபீலிங்ஸாக இருக்குது, நல்ல ஹார்ட் மெல்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு அதான் நான் சொல்கிறேன். ஏஆர் ரகுமானு, யுவன் சங்கர் ராஜா, இளையராஜான்னு என்னென்னமோ ராஜாக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பாட்டையும் கொஞ்சம் கேட்டு கேட்டிருப்பீங்க, கண்டிப்பாக கேட்டிருக்கீங்கல்ல. இங்கே ஒரு ஆள் கூட கேட்காம இருக்காது பாருங்க. அப்படி அழுகையே வந்துடும் ஒரு சில பாட்டெல்லாம். அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். என்ன செய்யும்? உடம்பெல்லாம் புல்லரிக்கும். ஆண்டவர் ஆரம்பத்திலேயும் இசைக்கும், நல்லா கவனிக்கிறீங்களா, ராகத்துக்கும் கொடுத்துருக்கிற ஒரு ஆசீர்வாதம். எது எதுக்கு? இசைக்கும் குரல் வள ராகம் இருக்குல்ல, அந்த டியூன் இருக்குல்ல, அதுக்கு தேவன் கொடுத்துருக்கிற ஒரு ஆசீர்வாதமானது. எதுக்காக கொடுத்தாரு? மொத மொத யாருக்கு கொடுத்தாரு? லூசிபர் கொடுத்தாரு. யாரு கொடுத்தாரு? மொத மொத இது ஆண்டவர் லூசிபருக்கு தான் கொடுத்தாரு. இந்த இசை ஞானத்தை, பாடல், இந்த ராக ஞானத்தை அவனுக்கு தான் கொடுத்தாரு. எதுக்காக கொடுத்தாருன்னா அவரை பாடும்படி, அவரை புகழும்படி. அந்த லூசிபர் என்ன செஞ்சா, விழுந்து போன பிறகு இன்னைக்கு நிறைய லூசிபரை உருவாக்கிட்டு இருக்கு. கிறிஸ்தவ லூசிபர்களையும் உருவாக்கிட்டு இருக்கான். எந்த லூசிபர்களையும்? மொத மாற்று மதத்தினரில் லூசிபர்களை உருவாக்குனா, இன்னைக்கு கிறிஸ்தவ லூ லூசிபர்களை பஞ்சமில்லாமல் உருவாக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறான். எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது? தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம செவி கொடுக்கவே கூடாது. ஏமாந்துடாதீங்க, ஏமாறாதீங்க. அங்கேயும் பேய் போகுது, பிசாசு போகுது, வியாதி போகுதுன்னா விக்கிரக கோயிலையும் போகத்தானே செய்யுது. நம்ம ஏன் பொய் சொல்லணும்? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லுவோமே. இயேசு எப்படிப்பட்ட தெய்வம்? பரிசுத்தமுள்ள தெய்வம். பிசாசு எப்படிப்பட்டவன்? அசுத்தமுள்ளவன். இயேசுடைய வல்லமை பரிசுத்தமுள்ள வல்லமை. பிசாசுடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை? அசுத்தமுள்ள வல்லமை. இயேசுவினுடைய மகிமை பரிசுத்தமுள்ள மகிமை. பிசாசுடைய மகிமை எப்படிப்பட்ட மகிமை? அசுத்தமுள்ள மகிமை. நம்ம ஏன் இந்த அசுத்த வல்லமையை இல்லைன்னு சொல்லணும்? அது வல்லமை தான், ஆனால் அது சபிக்கப்பட்ட வல்லமை, அது அசுத்த வல்லமை. கவனிக்கிறீங்களா? அதைத்தான் உலகத்துக்குள்ளேயும் இன்றைக்கு கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளும் ஊழியர்களுக்குள்ளாக விசுவாசிகளுக்குள்ளாக அப்படியே மெல்ல மெல்ல கொண்டு வந்து இன்றைக்கி ஆக்கிரமிச்சிட்டான். ஸோ அந்த ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருக்கக்கூடிய ஒரு சந்ததி, கிறிஸ்தவ சந்ததி உருவாகிட்டே இருக்குங்க. நாம் என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது தப்பிச்சுக்கிறணும். உலகத்தை பார்க்கணும். ஆமாம், உலகத்துல தானே அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குது, உலக பாடல்களை தானே மெய் சிலிர்க்கிற மாதிரி, உடல் சிலிக்கிற மாதிரி, கண்ணீர் வருகிற மாதிரி, இருதயம் மெல்ட் ஆகுற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அல்லேலூயா.